தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் சிறு சிறு வீடியோக்களாக தொடர்ந்து உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறேன். இந்த நாளிலே குன்னூர் மலையில் ஒரு ஊழிய விஷயமாக வந்திருந்தேன். ஆனாலும் வந்த நேரத்தையும் காலத்தையும் இந்த சூழ்நிலைகளையும் வெறுமையாக விடாமல் அதை பயன்படுத்தி தேவனுடைய வார்த்தைகளை தொடர்ந்து உங்களோடு கூட சொல்ல அடியேன் விரும்பினதுனால இந்த சிறு பதிவை உங்களுக்கு இங்கேருந்து வெளியிடுறேன். அதாவது இன்றைய உங்கள் நம்முடைய தியானம் என்னவென்றால், ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் தீர்க்க தரிசன ஊழியத்தை பற்றி, வரத்தை பற்றி, அதை எப்படி பேசணும் என்ற வரிமுறையை அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்தவர்களுக்கு சொல்கிற விதத்தை நம்ம அங்கே பார்க்குறோம். அதாவது நம்மில் தீர்க்க தரிசன வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக அதை சொல்ல கடவான் என்று அங்கே பவுல் சொல்கிறான். அதாவது நம்மில் தீர்க்க தரிசன வரத்தை உடையவன், நம்மில்லாம் கிறிஸ்தவர்களுக்குள்ள தீர்க்க தரிசனம் வரம் இருந்தால் அதை அவன் இஷ்டத்துக்கு சொல்லக்கூடாது. இன்னைக்குள்ள நாதாரியை சொல்கிறாங்க இல்லையா, அவன் அவன் இஷ்டத்துக்கு சொல்லிவிட்டு அது தீர்க்க தரிசனம்னு சொல்கிறான். ஜோசியக்காரன் மாதிரி குறிகாரன் மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஜோசியம் சொல்லிக்கிட்டு குறி சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம்னு சொல்லிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு வந்து மக்களை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அந்த மாதிரி சுய இஷ்டப்படி சொல்லாமல் எரேமியா இருபத்தி மூணு இருபத்தி ஒம்பது முப்பதில் தங்கள் சொல் நாவின் சொல்லையே விரும்பி கர்த்தர் அதை உரைத்தார் என்று சொல்லுகிற தீர்க்கதரிசிகளுக்கு நான் விரோதின்னு சொல்கிறார். நாவின் சொல்லையே அவன் அவன் கற்பனையில் அவன் அவன் சொல்லிட்டு அதில் வந்து கர்த்தர் சொல்கிறார் சொல்கிறாருன்னு ஏமாத்துனாங்க பழைய ஏற்பாட்டு காலத்தில். உண்மையான கடவுள் தீர்க்கதரிசிகளும் உண்டு, போலி தீர்க்கதரிசிகளும் உண்டு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அந்த மாதிரி மக்கள் ஏமாந்துடக்கூடாது என்பதுக்கு தான் தெளிவாக ஒரு கைடு, ஒரு சட்டம், ஒரு வரைய அறுத்தல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் விசுவாச பிரமாணம்னு சொல்கிறது.
பழைய ஏற்பாடு நியாயப்பிரமாணம், புதிய ஏற்பாடு விசுவாச பிரமாணம். பிரமாணம்னா சட்டம், விசுவாச சட்டம். பழைய ஏற்பாடு விசுவாச சட்டம் வேறு, புதிய ஏற்பாடு விசுவாச சட்டம் வேறு. பழைய ஏற்பாட்டில் உள்ள விசுவாச சட்டம் பொதுவான சட்டம், நம்பப்படும் உறுதியும் காணப்படாதவைகளுடைய நிச்சயம் அப்படின்னு சொல்லி எபிரேயர் பதினொன்றில் படிக்கிறோம் இல்லையா? அதனுடைய முடிவில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் பழைய ஏற்பாட்டுக்காரங்க முழுவதும் விசுவாசத்தில் நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போயிட்டாங்கன்னு தெளிவாக போட்டிருக்கு. அவங்க நம்மை விட பூரணர்கள் அல்ல, அதனால் விசேஷத்தை ஒன்றை நமக்குன்னு கிறிஸ்தவங்களுக்குன்னு தான் வச்சுருக்காருன்னு அங்கே தெளிவாக முடியுது. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் மேகம் போன்ற இவ்வளவு பெரிதான திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான எல்லாவற்றையும் விட்டுட்டு நம்மை சுற்றி நெருக்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிற கிறிஸ்து இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம்னு அதில் போட்டிருக்கு. விசுவாசத்தை இயேசு தொடங்குறாரு, இயேசு முடிக்கிறார். பழைய ஏற்பாட்டில் இயேசு வராதனால பழைய ஏற்பாட்டில் விசுவாசத்தை அவர் தொடங்க வாய்ப்பில்லை, புதிய அதில் முடிக்கவும் வாய்ப்பில்லை, இயேசுவே வரலை. அதனால் அந்த விசுவாசம் வேறு, அது பொதுவான விசுவாசம், அது தேவனை பற்றிய தேவனை விசுவாசிக்கிற விசுவாசம். புதிய ஏற்பாட்டில் வரும்போது இயேசுவை விசுவாசிக்கிற விசுவாசம். அதான் யோவான் பதினாலு ஒன்றில் இருக்கு இல்லையா, தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்க, என்னிடத்துலையும் விசுவாசமாக இருங்கன்னு சொல்கிறார். அப்போ இயேசுவினிடத்தில் விசுவாசமாக இருப்பது எப்படி என்றால் அவர் தேவகுமாரன் என்று. அவர் எப்படி விசுவாசிக்கணும்னா தேவகுமாரன் என்று விசுவாசிக்கிறது, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். தேவனை எப்படி விசுவாசிக்கணும்? அவர் ஒன்றான மெய்க்கடவுள், வானத்தை பூமியை உண்டாக்கின ஒரே இறைவன், அப்படி விசுவாசிப்பது. அவர் அவர் குமாரனாகிய இயேசுவை விசுவாசிப்பது, இவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிப்பது, அவ்வளோதான். அதனால் பழைய ஏற்பாட்டு விசுவாசம் வேறு, புதிய ஏற்பாட்டு விசுவாசம் வேறு. அந்த விசுவாசம் புதிய ஏற்பாட்டில் இயேசு தொடங்குறாரு, அவரே பரலோகத்தில் முடிக்கிறார். பரலோகத்துக்கு போன பிறகு விசுவாசம் தேவையில்லை. காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்னு சொல்கிறாரு, கண்டதுனாலே விசுவாசிக்கிறது விசுவாசம் அல்ல. அப்போ பரலோகத்தில் முகமுகமாக நம்ம பார்க்கும்போது அந்த விசுவாசம் ஒழிஞ்சு போகுது. புதிய ஏற்பாட்டில் கண்டு அல்ல காணாமல் விசுவாசிப்பது, தரிசித்து நடவாமல் நம்ம இப்போ விசுவாசித்து நடந்துக்கிட்டு இருக்கிறோம்னு இருக்குது. ஆகவே புதிய ஏற்பாட்டு விசுவாசத்தில் இயேசு தொடங்குகிறார், இயேசு முடிக்கிறார். அவரை காணாமல் இருந்து விசுவாசிக்கிறோம், நம்ம பார்க்காம இருந்து நம்புகிறோம். ஒன்று பேதுரு ஒன்று எட்டு, அதை ஒன்பதாம் வசனத்தில் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்துமா ரட்சிப்பு அடைகிறோம் இருக்கு ஒம்போதில். அப்போ இந்த ஆத்துமா ரட்சிப்பு அடைஞ்சவங்க தான் புதிய ஏற்பாட்டு விசுவாசிக்க. அந்த விசுவாசந்தான் பிரமாணமாக மாறுது, சட்டமாக மாறுது. என்ன சட்டம்? அப்போஸ்தல உபதேச சட்டம். இயேசு நான் கட்டளையிட்ட யாவையும் உபதேசமாக சட்டமாக பிதாவிடத்தில் நான் கேள்விப்பட்ட கட்டளைகள்னு சொல்கிறாரு. அதனால் புதிய ஏற்பாட்டு பிரமாணம் விசுவாச பிரமாணம்னு சொல்லப்படுது. பழைய ஏற்பாட்டு பிரமாணம் நியாயப்பிரமாணம்னு சொல்லப்பட்டிருக்கு. நியாயப்பிரமாணத்துக்கு முடிவு தான் இயேசு. ரோமர் பத்து நாலில் இருக்குது. கிறிஸ்துவோ நியாயப்பிரமாணத்துக்கு முடிவாக இருக்காரு இருக்குது. அவரோட முடியுது. அவருக்கு அடுத்து வரும்போது அவர் தொடங்கின விசுவாச பிரமாணத்தில் தான் நமக்கு வருது. அந்த விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக தான் புதிய ஏற்பாட்டில் உள்ள தீர்க்கதரிசிகள் வரம் பெற்றவன் சொல்லணுமே தவிர இன்றைக்குள்ள நாதாரிக மாதிரி சொல்கிறது கண்டனத்துக்குரியது. கள்ள தீர்க்கதரிசிகள்னு லிஸ்ட்டில் அவங்க போகிறாங்க. அதனால் அதை கேட்குற தேவ பிள்ளைகளை, இயேசு சொன்னதெல்லாம் புதிய புதிய ஏற்பாட்டில் சொன்னதெல்லாம் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அது தீர்க்க தரிசனம் தானே. அப்போஸ்தலர்கள் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக என்று ரெண்டு தீமோத்தேயு மூணில் சொன்னாங்க. இன்றைக்கி அந்த நாட்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மனுஷர்கள் இப்போ இருக்காங்க. அது தீர்க்க தரிசனம் தானே. ஏ ஏ வந்து அந்தி கிறிஸ்து வரப்போகிறான்னு சொன்னாங்க, இப்போ வரப்போகிறான். தீர்க்க தரிசனம் தானே. அறுநூற்றி அறுபத்தி ஆறு தீர்க்க தரிசனம் தானே. கள்ள தீர்க்கதரிசி இருக்குது. அவங்க சொன்னதெல்லாம் இன்றைக்கி நடந்துக்கிட்டு நடக்க போ நடக்கிற அளவில் இருக்கிறதுனால அதுக்கு அதுதான் தீர்க்க தரிசனம். இயேசு தானே முதல் தீர்க்கதரிசி புதிய ஏற்பாட்டில். பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசி யோவான் ஸ்நானகனோட முடியுது. இயேசு புதுசு புதிய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசியாக வர்றாரு. அப்போஸ்தலராகவும் வர்றாரு, தீர்க்கதரிசியாகவும் வர்றாரு. ஜனங்கள் இவர் இயேசுவை பார்த்து மகா பெரிய தீர்க்கதரிசி என்று சொன்னாங்க. அவர் சீடர்கள் வந்து வந்து இவர் செய்கையிலையும் ஜனங்களில் பலத்த காரியங்கள் செய்து தேவனுக்கு முன்பாக மனுஷன் முன்பாக வல்லமையான தீர்க்கதரிசியாக இருந்தார்னு லூக்கா இருபத்தி லூக்கா இருபத்தி நாலில் பத்தொம்போதில் சொன்னாங்க. லூக்கா ஏழு பதினாறில் ம மகா பெரிய தீர்க்கதரிசி நமக்குள்ளே ஏம்ப எழும்ப பண்ணார்னு அந்த நாயின் ஒரு விதவை மகனை இயேசு உயிரோடு எழுப்புனதுனால பொதுமக்களே சொன்னாங்க. அப்போ இயேசு தான் பெரிய தீர்க்கதரிசி, இயேசு தான் முதல் அப்போஸ்தலர், அவர் தான் நல்ல மேய்ப்பர், அவர் தான் போதகர், அவர் தான் சுவிசேஷகர். அந்த அஞ்சு ஊழியமும் இயேசுவுக்கு தான் பொருந்தது. இயேசுக்கிட்ட இருந்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்தது தான் அந்த அஞ்சு விதமான ஊழியம். சபை பக்தி விருத்திக்காக இயேசு பரலோகத்துக்கு போகிறதுனால அவருடைய ஸ்தானத்தில் இந்த பூமியில் அப்போஸ்தலன்னு பேரிட்டு அவங்களுக்கு அந்த ஊழியத்தை கொடுத்தாரு. அதில் ரெண்டாவது ஊழியம் தீர்க்கதரிசன ஊழியம். இந்த தீர்க்கதரிசிகள் இஷ்டத்துக்கு அவன் அவன் சொல்லாமல் இயேசு உபதேசப்படி கட்டளையின்படி அவருடைய வார்த்தையின்படி தான் தீர்க்க தரிசனம் சொல்லணுமே தவிர அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடாது என்பதுக்கு அடையாளமாக தான் அங்கே பவுல் சொல்கிறான். நம்மில் தீர்க்க தரிசனம் வரம் உள்ளவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல கடவான். அதனால் புதிய ஏற்பாடு தான் விசுவாச பிரமாணம். அந்த புதிய ஏற்பாடு சட்டப்படி ஒருத்தன் பேசுனான்னா அவன் உண்மையிலே விசுவாச வரம் பெற்ற விசுவாச சட்டத்தின்படி சொல்கிற தீர்க்கதரிசின்னு நம்ம ஏற்றுக்கலாம். அதனால் இது பகுத்தறிவு உள்ளவர்களாக இருந்து கிறிஸ்தவங்க வஞ்சிக்கப்படாமல் ஞானமாக இருந்து இன்றைய தீர்க்கதரிசிகளையும் கள்ள தீர்க்கதரிசிகளையும் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவி தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறிந்து வேறொரு ஆவியை, பொல்லாத ஆவியை, வஞ்சக ஆவியை, அசுத்த ஆவியை, தந்திரமுள்ள ஆவியை, குறி சொல்லுகிற ஏவுகிற ஆவிகளை பகுத்தறிஞ்சு பகுத்தறிகிற வரம் பெற்ற தேவ ஊழியர்களோடு இணைஞ்சு விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. நன்றி, வணக்கம்.